தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். உலகிலேயே மிகப்பெரிய இந்து கோவில் எது அப்படின்னு கேட்டால் கம்போடியாவில் இருக்கக்கூடிய அங்கோர் வாட் கோவில் தான் அப்படின்னு சொல்வாங்க. ஆனால் உண்மையாகவே உலகிலுள்ள மிகப்பெரிய இந்து கோவில் pasupathinath கோவில் தான். நேபாள தலைநகரான katmanduவில் கிழக்கு பகுதியில் ஓடும் பாக்மதி ஆற்றின் கரையில் உள்ள சிவனுக்கான ஒரு கோவில். இந்த கோவிலில் வழிபடும் பசுபதிநாதர் நேபாளம் இந்து நாடாக இருந்து மதச்சார்பற்ற நாடாக மாறும் வரை அந்த நாட்டினுடைய தேசிய கடவுளாக இருந்திருக்கிறார். இக்கோவில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. 607 ஏக்கரில் இந்த கோவில் பக்கோடா கட்டடக்கலை முறைப்படி கட்டப்பட்டிருக்கு. கன சதுர வடிவில் மரங்களை கொண்டும் தாமிர மேற்கூரையில் தங்க முலாம் பூசப்பட்டும் கட்டப்பட்டிருக்கு. 4 முதன்மை வாயிலை கொண்டு அந்த வாயில்கள் அனைத்துமே வெள்ளியால் செய்யப்பட்டது. கோவிலின் மேல் ஒரு தங்க கலசம் இருக்கிறது. pasupathinath சிலையானது 6 அடி உயரத்தில் 6 அடி சுற்றளவில் கருங்கல்லால் செய்யப்பட்டு இருக்கிறது. பசுபதிநாதரின் கிழக்கு பகுதியில் வாசுகிநாதர் இருக்கிறார். இந்துக்கள் மட்டும்தான் இந்த கோவில் வளாகத்திற்குள்ள அனுமதிக்கப்படுகின்றார்கள். இந்துக்கள் அல்லாதோர் பாக்மதி ஆற்றின் மற்றொரு கரையிலிருந்து மட்டும்தான் இந்த கோவிலை பார்க்க முடியும். தோலால செய்யப்பட்ட ஆடை அணிந்து வருபவர்களுக்கு இந்த கோவிலுக்குள் அனுமதிக்கப்படுவதில்லை. நேபாள புராணங்களான மகாத்மாயா மற்றும் ஹிம்வத்கந்தா வின்படி ஒரு கதை நம்பப்படுது. அது கைலாய மலையில் வாழ்ந்து சிவனுக்கு அலுத்து விட்டதால ஒரு நாள் புதிய இடம் ஒன்றை தேடினார். இறுதியில் katmandu பள்ளத்தாக்கை கண்டுபிடித்து யாரிடமும் கூறாமல் பள்ளத்தாக்கில் வசிக்கலானார். பிற கடவுள்கள் அவரது மறைவிடத்தை கண்டுபிடிப்பதற்குள் அவர் அங்கு pasupathi என்ற பெயரில் விலங்குகளின் கடவுளாக புகழ் பெற்று போற்றப்பட்டிருக்கிறார். பிற கடவுள்கள் அவரை தேடி அங்கு வந்தபோது அவர் ஒரு பெரிய மான் வடிவில் மாறுவேடம் பூண்டிருக்கிறார். அவர்கள் அவரிடத்து உதவி கேட்ட போதும் அவர் உதவாமல் அந்த மான் வேடத்திலேயே சுற்றி திரிந்திருக்கிறார். சிவன் பிற கடவுள்களிடம் காட்சி கொடுக்க மறுத்ததால அவர்கள் தங்களது ஆற்றலை பயன்படுத்தி திருமால் அவரது கொம்புகளை திடீரென பிடித்ததில் அந்த மானுடைய கொம்பு 2 துண்டுகளாக உடைந்து சிதறின. பின்னர் திருமால் பாக்மதி ஆற்றங்கரையில் ஒரு கோவிலை நிறுவி அங்கு உடைந்த மான் கொம்புகளை கொண்டு லிங்கச் சிலையை உருவாக்கியிருக்கிறார்.
காலப்போக்கில் அக்கோவிலானது சிதைவடைந்து யாராலும் கண்டு கொள்ளப்படவில்லை. பின்னர் ஒரு நாள் ஆடு ஒன்று அந்த மண் மேட்டின் மீது பாலை சுரந்து அந்த இடத்தை சுற்றி அந்த ஆடு தன் கால்களால தோண்ட அங்கு சிவன் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த வரலாற்று கதை தான் இந்த கோவிலுடைய வரலாறா சொல்லப்படுது. இந்த கோவில் எப்போது நிறுவப்பட்டது என்பது உறுதியாக தெரியவில்லை. நேபாளத்தின் லிச்சாவி வம்சாவளியைச் சேர்ந்த கோபால்ராஜ் என்ற அரசன் காலத்தில் கிடைத்த பொது ஒளிக்காலம் 753 சேர்ந்த இரண்டாம் ஜெயதேவர் என்பவரால் அமைக்கப்பட்டு இக்கோவிலின் வெளிச்சுற்றில் கிடைத்த கல்வெட்டு சான்றின்படி இக்கோவில் சுபஸ்பதேவர் என்பவரால் கட்டப்பட்டது. அவரது காலம் பொது ஒளிக்காலம் 464 முதல் 505 வரை. 39 தலைமுறைகளாக மானதேவர் என்பவரின் காலம் வரை அந்த கோவில்ல வழிபாடு நடந்தது அப்படிங்கிறது தெரிய வருது. சுபஸ்பதேவர் இங்கு 5 நிலை மாடங்கள் கொண்ட கோவில் அமைப்பதற்கு முன்பே அங்கு லிங்க வடிவத்தில் இறைவனை வழிபாடு செய்யும் கோவில் ஒன்று இருந்திருக்கிறது. காலப்போக்கில் இந்த கோவிலை பழுது பார்த்து புனரமைக்கும் தேவை இருந்ததால இந்த கோவில் பிற்காலத்துல கட்டப்பட்டிருக்குது. இடைக்காலத்துல இந்த கோவில் சிவதேவர், அதாவது பொது ஒளிக்காலம் 1099 முதல் 1126 வரை இந்த மன்னரால் மறு கட்டுமானமும் செய்யப்பட்டிருக்கு. ஆனந்த மல்லர் என்ற அரசன் இக்கோவிலுக்கு ஒரு கூரை அமைத்து அதை புதுப்பித்தார் என்றும் கோவில்ல கிடைக்கக்கூடிய சான்றுகள் மூலம் தெரியப்படுது. இந்த கோவிலுடைய கட்டிடங்கள் பிற்காலத்துல கரையான்களால அரிக்கப்பட்டு பாழடைந்ததால நேபாள மன்னர் பூபேந்திர மல்லா என்பவரால 17ஆம் நூற்றாண்டில் புனரமைக்கப்பட்டிருக்கு. 11 மற்றும் 14ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கையெழுத்து பிரதிகளில் குறிக்கப்பட்டுள்ள வைணவ கோவிலாகிய ராமர் கோவிலையும் குகேஸ்வரி கோவிலையும் உள்ளடக்கிய 2 அடுக்குகள் கொண்ட மேலும் எண்ணற்ற கோவில்கள் இந்த கோவிலை சுற்றிலும் நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு குறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் மொத்தம் எத்தனை கோவில்கள் தெரியுமா? 518 கோவில்கள் அடங்கியிருக்கு. அது மட்டும் இல்லை, 15 சிவாலயங்களும் மற்றும் 12 ஜோதிர்லிங்கங்களும் சேர்த்தே இந்த கோவிலில் இருக்குது. கடந்த 350 ஆண்டுகளாக அந்த கோவில் பூசாரிகளாக தென்னிந்தியாவின் கர்நாடக மாநிலம் சுமோகா மாவட்டத்தில் உள்ள பட்டர்கள் என்ற சமூகத்தைச் சேர்ந்த பிராமணர்கள் மட்டும்தான் அங்கே பூஜை செய்திருக்காங்க.
அவங்கள பட்டர்கள் அப்படின்னு தான் அழைப்பாங்க. கோவிலின் தலைமை பூசாரிய மூலப்பட்டர் அல்லது ராவல் அப்படின்னு அழைக்கிறாங்க. ராவல்ங்கிறது வடநாட்டு மரபு. இந்த மூலப்பட்டர் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நேபாள மன்னரிடம் கோவில் பற்றிய தகவல்களை தெரிவிப்பாராம். இந்த கோவிலுடைய மூலவரான பசுபதிநாதரை 4 வம்சாவளியைச் சேர்ந்த பூசாரிகள் மட்டும்தான் தொட முடியும். 9ஆம் நூற்றாண்டில் இந்து சமய எழுச்சியை தோற்றுவிக்க மூல காரணமாக இருந்த ஆதிசங்கரர் அவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த கோவிலில் நடைமுறைகள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவில் மட்டும் இல்லை, ஆதிசங்கரால மேம்படுத்தப்பட்ட சில இந்து கோவில்களையும் இந்த முறை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பின் நாட்களில் நேபாளத்தை ஆண்ட இந்து சமய மல்லா மன்னர்களும் ஆதிசங்கரருடைய இந்த கோரிக்கையை விடாது போற்றி வந்திருக்காங்க. ஆனா அண்மையில இந்த நடைமுறையில் மாற்றம் கண்டிருக்கு. நேபாளத்துல முடியாட்சி அகற்றப்பட்டு குடியாட்சி ஏற்பட்ட பின்னர் நேபாள பூசாரிகள் இந்து எதிர்ப்பு மாவோயிச அரசினால் ஆதரிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா நேபாள மக்கள் இதனை தங்களுடைய மதத்தில் ஏற்பட்ட குறுக்கீடா கருதியிருக்காங்க. இக்கோவில் அமைந்துள்ள பாக்மதி ஆற்றங்கரையில ஆரியகாட் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சுடுகாடு இருக்கு. இங்கு உயிர் பிரிந்து உடல் எரியூட்டப்பட்டா நற்கதி கிடைக்கும் அப்படிங்கிறது இங்குள்ள மக்களிடையே ஒரு நம்பிக்கை. இந்தியாவில் காசி எப்படியோ அதே மாதிரி இங்கே pasupatheeswarar ஆலயத்தில் உள்ள இந்த ஆரியக்காட்டு இடம், அதுவும் கோயிலுடைய ஒரு இடம்தான். pasupathinath கோவிலில் இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவங்க புனித பயணத்திற்காக ஒரு இடம் அப்படின்னா அது இந்த இடத்த குறிப்பிடலாம். நேபாளத்தில இருந்தும் இந்தியா போன்ற வெளிநாடுகள்ல இருந்தும் ஆயிரக்கணக்கான பேர் ஒவ்வொரு நாளும் பசுபதிநாதரை வழிபாடு செய்கிறாங்க. இந்த கோவில்ல ஒரு சிவன் கோவிலுக்கு உண்டான எல்லா விசேஷங்கள் மட்டுமல்ல, ஏகாதசி, சங்கராந்தி, சங்கராந்தினா தை முதல் நாள், மகா சிவராத்திரி, தீஜ் அட்சயா, ரட்சாபந்தன், கிரகணம், முழு நிலவு, இப்படி பல சிறப்பு நாட்கள் இங்கே மக்கள் கூடி விழா கோலம் காணுது. இங்கே முக்கியமான ஒரு விழா அப்படின்னா சிவராத்திரி தான். சிவராத்திரி நாளில் இங்கே இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தும் இங்கே பக்தர்கள் ஏராளமான பேர் வர்றாங்களாம். நெய் விளக்குகள் ஏற்றப்பட்டு இரவு முழுவதும் இந்த கோவில் திறந்தே இருக்குமா. ஆற்றங்கரையில் நீராடி முழுவதும் உண்ணா நோன்பு இருந்து இந்த சிவராத்திரி விழாவை சிறப்பாக கொண்டாடுறவாங்களாம் இந்த pasupathinath கோவிலில். ulagin மிகப்பெரிய இந்து கோவிலா நேபாளத்தில் உள்ள pasupathinath கோவில் இருக்குது அப்படிங்கிறது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம.